ஹலோ மக்களே, அஹ் நிறைய பேர் வேர்ல்டு ரெக்கார்டு வின் பண்றவங்களுக்கு என்னங்க கொடுப்பீங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறீங்க. ட்ராஃபிங்க வின் பண்றவங்க, பார்ட்டிசிபேட் பண்றவங்க எல்லாத்துக்கும் மெடல் சர்டிஃபிகேட்டுங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட்ல நானும் இது மாதிரி கலந்துக்கிட்டேன். அப்போ வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் மேலேயே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா எனக்கு தெரியல. அதுல நான் ரெண்டே ரெண்டு கப் கேக்கு தான் எடுத்து போனேன். மீதி எல்லாரும் நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. நான் எங்கடா வின் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி தான் நான் அந்த இடத்துல என்னோட ஸ்கோப் ஃபுல்லா விட்டுட்டேன். விட்டுட்டு தான் பக்கத்துல ஒரு அக்கா பிரியா இருந்தாங்க, அவங்க நான் மறக்க மாட்டேன், ஒரு நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டு. அவங்க இல்ல ட்ரை பண்ணலாம் வா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் நின்னோம். ஆஹ் அந்த இடத்துல நான் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிப்பேன் அப்படின்னு எனக்கு அன்னைக்கு தெரியாது. கோல்டு காயின் வின் பண்ணி தாமு சார் அவர்கிட்ட வாங்குவேன்னு. அந்த மாதிரி தாங்க, அஹ் யாரா இருந்தாலுமே ஜெயிச்சாலும் தோத்தாலும் மீசைய முறுக்கு அப்படிங்கிற மாதிரி தாங்க. வெற்றியோ தோல்வியோ ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்து அங்க உங்களுக்கான அனுபவத்தை நம்ம தேடிக்கலாம் தான் நான் நினைப்பேன். ஏன்னா நான் இந்த மாதிரி நிறைய காம்படிஷன்ல கலந்துருக்கு, ஒவ்வொன்றும் வின் பண்ணியிருக்கிறேன், ஒவ்வொன்றும் தோத்திருக்கேன். அங்க இருக்கிற அனுபவம் சின்ன சின்ன விஷயம் நம்மளுக்கு வந்து ஒரு பாடமா கத்துத்தர வாய்ப்பு இருக்கு. ஆஹ் கண்டிப்பா எல்லாரும் கலந்துக்குங்க. ஆல் the best win பண்றவங்களுக்கும். ஆஹ் எதுனாலும் பாத்துக்கலாம் வாங்க, ஓகேங்களா? என்னங்க எல்லாரும் ரெடியா? பார்க்கலாமா வின் பண்றவங்களுக்கு? இது வந்து பாத்தீங்கன்னா தேர்ட் பிரைஸ்ங்க. செகண்ட் பிரைஸ் பார்க்கணும் இன்ட்ரெஸ்டா இருக்கா? இது செகண்ட் பிரைஸ்ங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் பார்க்கணும் இன்ட்ரெஸ்டா இருக்கா? கண்டிப்பா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பா வின் பண்றோமோ இல்லையோ கண்டிப்பா இதுல பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கான ஒரு ஐடியாஸ் நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் ஏதாவது காம்படிஷன் கூட அதுல இந்த ஐடியா வச்சு நீங்க யூஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. என்னங்க ஃபர்ஸ்ட் பிரைஸ் என்னன்னு பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அஹ் கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. எல்லாருமே வின்னர்ஸ் தான் என்னை பொறுத்தவரை. இது மெடல் வாங்கணும், சர்டிபிகேட் வாங்கணும், இல்ல டிராஃபி வாங்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. பார்ட்டிசிபேட் பண்றவங்க ஒவ்வொருத்தங்களுமே என்னை பொறுத்தவரை வின்னர் தான் நான் சொல்லுவேங்க. ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு மொத்தம் மூணு டிராஃபி இருக்குங்க. கண்டிப்பா கலந்துக்குங்க. வின் பண்றவங்க வின் பண்ணலையோ ரெண்டா பட்சம் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணலாம், நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். All the best, thank you, bye bye. எல்லாம் வேர்ல்டு ரெக்கார்டில் பார்க்கலாம் வாங்க.